இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி எட்டு. கொஷின் பாருங்கள். எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் அஞ்சு கம்மா ஒன்று கம்மா மூணு கம்மா நாலு மற்றும் y equal A comma B comma C எனில் எக்ஸிலிருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எவை சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக R one R two R த்ரீன்னு கொஷின் கொடுத்துருக்காங்களா? அப்போ சார்பாக என்ன பண்ணுவோம்? டயக்ராம் போடுவோம். இப்போ கரெக்டாக வந்து இப்போ எக்ஸில் இருக்க எல்லா உறுப்புக்கும் ஒயில் வந்து ஒரே ஒரு ஒரு உறுப்பு தான் இருக்கணும். அதாவது மதிப்பகத்துலேருந்து துணை ம மதிப்பகத்துக்கு ஒன்று தான் இருக்கணும். ஒன்றுக்கு மேற்கொண்டு இருந்துச்சுன்னா அது சார்பு இல்லை. கரெக்டாக ஒன்று இருந்ததுன்னா அது சார்பு. சரிங்களா? இதை ப்ரூவ் பண்ணலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுக்கு பாருங்கள், செயல் டயக்ராம் போடலாம். இது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? எக்ஸில் என்ன உறுப்பு இருக்குது? கொஷினில் கொடுத்துருக்கிறது மைனஸ் அஞ்சு கம்மா ஒன்று மூணு நாலு. ஒயில் என்ன உறுப்பு கொடுத்துருக்காங்க? ஏபிசின்னு கொடுத்துருக்காங்களா? ஏ B C. இப்போது இதை வச்சு ஆர் ஒன்னில் என்னென்ன உறுப்பு கொடுத்துருக்காங்க? இப்போ ஆர் ஒன்னில் மைனஸ் அஞ்சில் ஏவா? மைனஸ் அஞ்சில் ஏ. அடுத்து பாருங்க, ஒன்றில் ஏவா? ஒன்றில் ஏ. அடுத்து மூணில் பி, மூணில் பி. மீதி பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே எக்ஸ்ட்ரா நாலு இருக்குது. இங்கே ஒயில் சி இருக்கா? அப்போ இங்கே மீறு இங்கே வந்து இதுக்கான பாயிண்ட் இங்கே கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுவோம்? எக்ஸில் உள்ள நாலு என்ற உறுப்பிற்கு ஒயில் மதிப்பகம், துணை மதிப்பகம் இல்லை வந்து உறுப்புகள், இது வந்து நிழலுரு அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது நிழலுரு இல்லை, இதுக்கு இல்லை. ஆதலால் ஆர் ஒன் சார்பாகாது. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது ரெண்டாவது என்ன? ஆர் டூ மைனஸ் அஞ்சு கமா பி ஒன்று கமா பி மூணு கமா ஏ நாலு கமா சி. சரிங்களா? இப்போ இதை வந்து பாயிண்டில் மென்ஷன் பண்ணலாமா? சேம் இது எக்ஸ், இது ஒய். எக்ஸ் என்ன இருக்குது? மைனஸ் அஞ்சு இருக்குது, ஒன்று இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது. ஒயில் ஏ பி சி. ஃபஸ்ட்டு புள்ளி என்ன? மைனஸ் அஞ்சில் பியா, மைனஸ் அஞ்சில் பி. அடுத்து ஒன்றில் பியா, அடுத்து ஒன்றில் பி. மூணில் ஏவா? எக்ஸ் மூணு, ஒய் ஒயில் வந்து ஏ, மூணில் ஏ. இப்போ நாலு சி, நாலில் சி. இது எல்லாத்துக்கும் பாருங்கள், இதில் இருக்க எல்லா உறுப்புக்குமே இங்கே ஒரு நிழல் இருக்குது. அப்போது எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸில் உள்ள எல்லா உறுப்பிற்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. அதனால் ஆர் டூ ஆனது ஒரு சார்பாகும். அடுத்து பாருங்கள், மூணாவது சப்டிவிஷன் ஆர் த்ரீ என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் அஞ்சு கமா ஏ ஒன்று கமா ஏ மூணு கமா பி கமா நாலு கமா சி ஒன்று கமா பியா. இப்போது இதுக்கு பாருங்க, டயக்ராம் போடலாமா? இது எக்ஸு, இது ஒய்யா. இதுன்னா மைனஸ் அஞ்சு ஒன்று மூணு நாலா Y A B C. First minus அஞ்சு கமா ஏ மைனஸ் அஞ்சு ஏ, அடுத்து ஒன்று கமா ஏவா, அடுத்து ஒன்று ஏ, அடுத்து மூணு கமா பி மூணு பி, நாலு கமா சி நாலு சி, அடுத்து ஒன்று கமா பி ஒன்றில் பி. எல்லாத்துக்குமே நம்ம குறிச்சாச்சா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இப்போ எக்ஸில் இருக்கிற ஒன்றுன்றதுக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு நிழல் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் இங்கே வந்து பிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இருக்குது அப்படின்ட்டு. நமக்கு எக்ஸிலிருந்து பி வந்து இந்த பக்கம் ரெண்டு இருக்கலாம், பட் நிழலூர்லேருந்து இங்கே வரக்கூடாது, சரிங்களா? உங்கள் ஒன்றுலேருந்து இங்கே ஏவுக்கும் இருக்குது பிக்கும் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல வந்து எக்ஸ் எக்ஸில் உள்ள ஒன்று என்ற உறுப்பிற்கு ஒய்யில் இரண்டு நிழலுரு உள்ளது. ஆதலால் ஆர் த்ரீ சார்பாகாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போது மதிப்பகத்துலேருந்து துணை மதிப்பகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மென்ஷன் பண்ணும்போது ரெண்டு இருக்கலாம், ஆனால் மதிப்பகத்துக்கு ரெண்டு வரக்கூடாது, சரிங்களா?